ஞானிகளும் ஏரோதும் காரிருள் சூழ்ந்து நிற்க, கடும் குளிர் கடிந்து நிற்க, மனித குல மகத்துவத்தை மண்ணுலகில் மீட்டெடுக்க மரியாளின் வயிற்றில் மனிதனாய் மனித குழந்தையாய் பிறந்த நம் குழந்தை Jesus பாலகன். யூதர்களின் அரசரை கண்டு வணங்குவதற்காக கீழ்த்திசையில் இருந்து ஞானிகள் வரும்போது யூதர்களும் அவர்களது அரசரும் அறியாமையில் மூழ்கி இருந்தார்கள். அவ்வேளையில் Jesus வை இறைமகனாக அடையாளம் காண அவர்களால் முடியவில்லை. Jesus கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி முதலில் அறிந்தவர்கள் ஞானிகள். நட்சத்திரங்களின் வழிகாட்டுதலோடு யூதேயாவில் உள்ள பெத்லஹேம் நகருக்கு வந்தார்கள். அப்பொழுது ஏரோது ஞானிகளை சந்தித்து இறைமகன் Jesus பிறந்திருக்கும் செய்தியை கேள்விப்பட்டார். அவர் எங்கே பிறந்திருக்கிறார்? நான் அவரை போய் வணங்க வேண்டும். நீங்கள் போய் வணங்கிவிட்டு எனக்கு தெரிவியுங்கள் என்றான். ஏரோது தீய எண்ணத்துடன் Jesus வை கொல்ல நினைத்தாலும் தான் அறியாமலேயே Jesus வை தானும் சென்று வணங்க வேண்டும் என்று கூறியதை நற்செய்தியாளர் Jesus கிறிஸ்துவின் மேன்மையை எடுத்து கூறுவதை பார்க்கின்றோம். ஞானிகள் அளித்த பரிசு பொருட்களை மூலம் Jesus வின் மேன்மை மேன்மேலும் உணரப்படுகிறது. பொன் அரசனாக, தூபம் இறைவனாக, வெள்ளைப்போளம் முழு மனிதனாக. நட்சத்திர வழிகாட்டுதல் வழியாக குழந்தையையும் மாதாவையும் சூசையப்பரையும் கண்டார்கள். குழந்தை Jesus வின் மின் நெடுஞ்சங்கிடையாக விழுந்து அவரை வணங்கி அவருக்கு பரிசு பொருட்கள் அளித்தார்கள். பின்னர் ஏரோதிடம் திரும்பி போகாமல் வேறு வழியாக சென்றார்கள். ஞானிகள் தன்னிடம் திரும்பி போகாமல் சென்றதை கேள்விப்பட்டு கோபம் கொண்டு தன் பெத்லஹேமில் சுற்றுப்புறம் எங்கும் இரண்டு வயதும் அதற்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளை கொன்றொழித்தார். இதன் மூலம் ஏரோதின் குணம் குணமும் செயல்களும் வெளிப்படுத்தப்படுகிறதை காண்கின்றோம். அன்பானவர்களே, ஏரோதை போல் கெட்ட குணம் கொண்ட
பொருட்கள் வழங்குதல் என்பது கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் ஒரு முக்கிய அம்சமாக விளங்குகிறது. கீர்த்தி ஞானிகள் குழந்தை Jesus வுக்கு பரிசாக பொன், தூபம், வெள்ளைப்போளம் போன்றவற்றை வழங்கினார்கள். பொன் கிறிஸ்து அரசர் என்பதையும், தூபம் கிறிஸ்து இறைமகன் என்பதையும், வெள்ளைப்போளம் கிறிஸ்துவின் இறப்பு உயிர்ப்பு ஆகியவற்றையும் குறிக்கின்றது. இதுவே பரிசு பொருட்கள் கிறிஸ்து பிறப்பு முதல்நிலையாக இருக்கின்றது. பரிசு பொருட்கள் வழங்குதல் என்பது கிறிஸ்து காலகட்டத்தில் முந்தைய உரோமைய வழக்கத்தில் உரோமைய முக்கிய விழாக்களில் உரோமைய பேரரசர் தங்கள் குடிமக்களை கொண்டு வருமாறு ஆணையிட்டு அதை வழக்கப்படுத்தினார். இந்த வழக்கத்தை பிற்காலத்தில் ஒரு முக்கிய விழாக்களில் கொண்டு வருமாறு ஆணையிட்டு அதை வழக்கத்தாங்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திலும் அவ்வாறு இடம்பெற்றது. சாண்டா கிளாஸ் என்று அழைக்கப்படும் கிறிஸ்துமஸ் தாத்தாயும் பிரிக்க முடியாத அன்பை பரிவின் அடையாளம் தெரிகின்றது. மேலை நாட்டில் கிறிஸ்துமஸ் மரத்தடியில் ஒவ்வொருவருமான பரிசுகள் வைக்கப்பட்டு கிறிஸ்து பிறப்பு விழாவில் சிறப்பம்சமாக உறவை அன்பை வெளிப்படுத்தலும் நிலையாக பரவிட குறிப்பிடத்தக்கது.
மனங்களிலிருந்து மறைந்து விட்டார்கள். ஆனால் உலகிற்கு ஒளியாக, வாழ்வுக்கு வழியாக, உண்மைக்கு சான்றாக, கன்னிமரியின் மகனாக இம்மண்ணில் பிறந்த Jesus இன்று மனித மனங்களில் வாழ்ந்து வருகின்றார். Jesus கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர்.